ஹே காய்ஸ், இந்த சிங்கிள் ரோடு ஓடுறவங்களுக்கு எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் சிங்கிள் ரோட்டில் கார் ஓட்டினோம்னாலே பயங்கர கடுப்பாக இருக்கும், கடுப்பை விட பயமாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி எனக்கு கிடையவே கிடையாதுங்க. சிங்கிள் ரோட்டில் நான் கார் ஓட்டும்போது ரொம்ப ஜாலியாக ஓட்டுறேன். ஸோ இந்த வீடியோவில் சிங்கிள் ரோட்டில் எப்படி டிரைவ் பண்ணுறது என்னுடைய வந்துட்டு அனுபவம் இருக்குது. ஒரு வண்டியை கொண்டு போய் சாத்திட்டு இருப்பேன். அப்புறம் பைபாஸில் நம்ம ரோடு கிராஸ் பண்ணக்குள்ள, ஸோ இங்கே பாருங்கள், இது பெரிய ரோடு தான், அதாவது இன்டர்நேஷ்னல் பைபாஸ் அப்படின்றது கிடையாது, ஓரளவுக்கு பெரிய ரோடு. இந்த ரோட்டில் வந்துட்டு அதிகமாக வண்டி ஃபாஸ்ட்டாக வரும். ஃபாஸ்ட்டாக வரக்குள்ள நம்ம நின்று லெஃப்ட்டு ரைட்டு எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம போகணும். இப்போ பாருங்கள், இந்த சைடு லெஃப்ட் ரைட்டு பார்த்துட்டு தான் போகணும். இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிங்கிள் ரோட்டில் கனெக்ட் ஆகிட்டோம். இப்போ ஆப்போசிட்டில் ஒரு லாரி வருது, கொஞ்சம் கூட இறங்க மாட்டாங்க. அது எவ்வளோ ஸ்பீடில் வருதுன்னு மட்டும் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு அவங்க கூட போட்டியே போடக்கூடாது, லெஃப்ட்டு ஓரம் கட்டிடணும். அங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட இறங்காமல் அந்த வெள்ளை கோட்டுக்கு மேலே எப்படி வருது பாருங்கள். ஆனால் அப்படி தான் வந்தாகணும், ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க நின்று வரலாம். இங்கே பின்னாடி போகிற வண்டியெல்லாம் பார்த்தீங்களா எப்படி வராங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வழியே விடாமல் ஏறிட்டாங்கன்னா ஏறி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்களும் வந்துட்டு நீ எப்படி வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து சண்டை போட்டு முறைச்சிக்க கூடாது. அந்த இடத்துல நீங்கள் வண்டியை ஸ்லோ பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு ஓரம் கட்டிடுங்க. லெஃப்ட் சைடு ஓரம் கட்டிட்டிங்கனாலே போதும். அப்படி இல்லை எனக்கு லெஃப்ட் சைடு ஓரம் கட்ட முடியாதுன்னா நீங்கள் எங்கேயுமே பள்ளத்தில் இறக்காமல் வண்டியை வந்துட்டு நீங்கள் சடன் பிரேக் அடிக்கக்கூடாது. அங்கேருந்து வண்டியை ஸ்லோ பண்ணணும். ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு இவர் எதுக்காக வண்டியை ஸ்லோ பண்ணுறாரு அப்படின்றது தெரியணும். அதுக்குன்னு சென்டரில் ஏறிலாம் வண்டியை ஸ்லோ பண்ணக்கூடாது. லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்களால் எந்த அளவுக்கு ஓரம் கட்ட முடியுமோ, அதாவது இந்த ரோடு இருக்கு இல்லைங்களா, லெஃப்ட் ஹேண்ட் சைடு பாருங்கள், அந்த மண் ரோடும் இந்த தார் ரோடும் இருக்குல்ல, அந்த கார்னரில் உங்களால் எவ்வளோ ஓரம் கட்ட முடியுமோ அவ்வளோ ஓரம் கட்டி நிறுத்திடணும். உங்களுக்கு வழி தெரியல அப்படின்னா ஆப்போசிட்டில் வர்றவங்க கண்டிப்பாக அவங்க ஓரம் கட்டிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும், ஓ இதுக்கப்புறம் ஓட்ட தெரியாது, அல்லது இவங்க ஏதோ நிறுத்திட்டாங்க அதனால நம்ம ஓரம் கட்டி போயிடலாம் அப்படின்ற மாதிரி. பட் நீங்களும் அவங்களுக்கு ஈக்குவலாக சருன்னு வேகமாக போனீங்கன்னா அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு கார்னரில் டயர் போயிட்டு நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு ஏறக்குள்ள அந்த கார்னர் கொஞ்சம் மேடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வண்டி இழுத்து விடும். அதாவது டயர் டக்குன்னு அது மேலே ஏறாது. சைக்கிளெல்லாம் நிறைய பேர் பாருங்கள், இந்த இதில் ஏறுறதுல தான் சரிச்சு விட்டு விழுந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தப்பு பண்ணவே பண்ணாதீங்க. ஸ்லோ பண்ணி நிறுத்திடுங்க. வண்டி வந்துட்டு ஸ்பீடோடையே நீங்கள் லெஃப்ட் சைடு ரோட்லேருந்து கீழே இறக்கிட்டு அந்த மாதிரி போகக்கூடாது. குறிப்பாக சிங்கிள் ரோட்டில் நீங்கள் பைபாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த கட்டை ஒட்டின மாதிரி போவீங்க, அந்த செடியெலாம் வச்சுருப்பாங்களா அது ஒட்டின மாதிரி போவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு சென்டரில் போவீங்க. இந்த ரெண்டு இதில் ஏதாவது ஒன்றில் தான் போவீங்க. பட் நீங்கள் ரோட்டுக்கு கீழே போகவே மாட்டீங்க, அந்த வெள்ளைக்கோட்டுக்கு கீழே நீங்கள் போக மாட்டீங்க. பாருங்க, அந்த வண்டிலாம் வருது, தெரியலன்னா ஸ்லோ பண்ணிடணும், அவ்வளோதான். இதில் வந்துட்டு உன் வண்டி பெருசு என் வண்டி பெருசு அதெல்லாம் கிடையாது. பாருங்க, இந்த வண்டிலாம் அப்படியே வரும். இதெல்லாம் நான் ஸ்லோ பண்ணிட்டேன் பாருங்க, அவ்வளோதான், பிரச்சனையே கிடையாது. நம்ம அங்கே பிரேக்கில் வந்துட்டு சடன் பிரேக் அடித்தா தான் அவங்களும் பேனிக் ஆகிடுவாங்க. ஸோ நமக்கு ஒரு தலைவலி கிரியேட் ஆகிடும். அப்போ சடன் பிரேக் அடிக்காமல் நம்ம என்ன செய்யணும்னா ஸ்லோ பண்ணுறது அவங்களுக்கு தெரியணும். அதாவது ஆப்போசிட்டில் வர வண்டிக்கு தெரியணும், இவங்க வண்டி ஸ்லோ பண்ணிட்டாங்க இறங்காமல் அப்படின்றது. இங்கே பாருங்க, ஆட்டோலாம் பாருங்களா.
இங்கே பாருங்க, இந்த கார் பார்த்தீங்களா எப்படி ஸ்லோ பண்ணி லெஃப்ட் இறங்கிட்டாங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு நம்ம தெரிய வைக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சிலர்லாம் நடு சென்டர்லேயே வந்துட்டு போய் சடன் பிரேக் அடித்து நிறுத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது மிகப்பெரிய ஒரு தப்பு. அந்த மாதிரி பண்ணிட்டா அவங்க ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு கோவம் வந்துடும். என்ன நீ அப்படியே வந்து சடன் பிரேக் அடிச்சு நிறுத்த அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு கான்வர்சேஷன் பில்ட் ஆகி சண்டை தான் வரும். இப்போ பாருங்க, ஆப்போசிட்டில் ஒரு வண்டி. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே ஸ்லோ பண்ணிட்டோம், அவ்வளோதான். அது பெரிய வண்டி, நம்ம ஸ்லோ பண்ணிட்டோம், அவங்களும் ஸ்லோ பண்ணி பள்ளத்தில் இறக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நம்ம வண்டி அப்படின்றத ஓட்டணும். அதை விட்டுட்டு நம்ம போனது தான், நான் அப்படி தான் போவேன் அப்படின்ற மாதிரி போகாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு டிரைவிங் பண்ணுறோம்னா சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், இல்லை ஏதாவது முக்கியமான வேலைக்காக போகிறோம். இதே மாதிரி தான் நான் ஒரு தடவை என்ன செஞ்சேன், வண்டி வந்துட்டு ஆப்போசிட்டில் வந்தது. சரி ஓகே, ரோடு வந்துட்டு இந்த மாதிரி பள்ளமும் மேடுமா இருந்தால் கூட ஸ்லோ பண்ணியிருப்பேன். அது என்ன நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறக்கிட்டேன். லைட்டாக சின்ன கார்னர் தாங்க. அந்த சின்ன கார்னரில் ஒரு இழு இழுத்துது பாருங்க. ஒன்றும் பெருசாலாம் இதெல்லாம் ஆகலை, ஜர்க்கெல்லாம் ஆகலை, லைட்டாக ஜர்க்கு தான். ஆனால் அது எனக்கு ஸ்டேரிங்கில் அவ்வளவு தெரிஞ்சுது. அதாவது இதை விட்டுருந்தா கண்டிப்பாக இது ஏதாவது ஒரு வழி பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ ரொம்ப பயந்துட்டேன் நான் அந்த இடத்துல. அதிலிருந்து தான் ஸோ அனுபவம் வந்துட்டு சிறந்த பாடம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதிலிருந்து தான் நான் என்ன செஞ்சிட்டேன்னா, இந்த மாதிரி சிங்கிள் ரோட்டில் எல்லாத்துலேயுமே ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் வேகத்தை தவிர்த்துருவேன். 50 கிலோமீட்டர் வேகம் இந்த மாதிரி தான் போவேன். அதனால் நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஒரு விபத்து நடந்ததுக்கப்புறம் நான் இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படி பண்ணியிருக்கலாமோ, ச்சே தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ற மாதிரி யோசித்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே போல் இந்த இறக்கத்தில் கூட ஒரு சிலர்லாம் சர்ருன்னு வேகமாக போவீங்க. இதில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப இறக்கமாக இருக்குதுன்னா செகண்ட் கியரில் போகலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக போங்க. அங்கே பாருங்க, அந்த கார் வந்தது எனக்கு கிட்ட வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு அந்த கார் வருது அப்படின்றத தெரியுது. வேகமாக போனீங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம ட்ராவலிங் அப்படின்றது ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக நம்ம போகிறோம். ஒன்று என்ஜாய்மெண்ட்டுக்காக போகிறோம், இல்லை ஏதாவது முக்கியமான வேலைக்காக போகிறோம். கண்டிப்பாக வம்பு இழுக்கணும் அப்படின்றதுக்காக கார் எடுத்துகிட்டு நம்ம போக மாட்டோம். அதனால தான் சொல்கிறேன். ஸோ தயவு செய்து ட்ராவலிங் டைமில் கோவப்படாதீங்க, பொறுமையாக போங்க. அந்த நேரத்தை கால்குலேட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஏர்லியாக எந்திரிங்க. ஸோ ஏர்லியாக எந்திரிச்சு நல்ல தூக்கத்தோடு அதுக்கப்புறம் நீங்கள் லாங் ட்ராவல் போகிறதா இருந்தால் லாங் ட்ராவல் போங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிங்கனாலே போதுமான ஒன்று தான். இப்போ சிங்கிள் ரோட்டில் உங்களுக்கு எப்படி ஓட்டணும் அப்படின்ற ஒரு ஐடியா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களால் அந்த ஒரு ட்ராவலிங்கை பெருசாக உங்களால் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா வண்டியை ஸ்லோ பண்ணிடணும்.
இதெல்லாம் சிங்கிள் ரோட்டில் வராது. இதெல்லாம் தாராளமாக ரெண்டு வண்டி அட்டகாசமாக போவோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு முடியலன்னா ஸ்லோ பண்ணிவிடுங்க. அதுதான் இதெல்லாம் வருதுன்னா பாருங்க, அவ்வளோதான், ஸ்லோ பண்ணிடணும். மற்ற வண்டி சருன்னு போகும், ஆனால் நான் ஸ்லோ பண்ணிவிடுவேன். ஆக்சுவலி நமக்கு பெரிய ஆள் சின்ன ஆள் அதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. அதெல்லாம் எதுக்கு, நம்ம போய் ஜாலியாக காரை நிறுத்திட்டு வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக போகணும். அவன் தப்பாக போகிறான்னா அவனுக்குன்னு வந்துட்டு யாராவது ஒருத்தன் ஆப்போசிட்டில் அவனை மாதிரியே வந்துட்டு எண்ணம் இருக்கிறவங்க வருவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் ஸோ நம்ம எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்றது. சரி, ஓகே. அப்போ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஓட்டுங்க. அப்போ இன்னொரு அனுபவம் இந்த ரூட்டில் எனக்கு கிடச்சிதுங்க. இந்த ரூட்டு வந்துட்டு நம்ம ECRலேருந்து நமக்கு OMR connect ஆகுறது, அதாவது செங்கல்பட்டுன்னு சொல்லுவாங்க, செங்கல்பட்டு பைபாஸ் கனெக்ட் ஆகிற ரூட்டு திருப்போரூர் வழியாக இந்த ரூட் அப்படின்றது போகும். ஸோ முதல்ல நல்லா தான் இருந்தது. இப்போ நிறையா பேட்ச் ஒர்க்குன்னு வந்துட்டு நடந்துட்டு இருக்குது. நிறையா பள்ளமேடு பள்ளமேடுன்னு வரும். ஸோ இதில் வந்துட்டு இந்த மேடு அப்படின்றது கொஞ்சம் க்ரூஸில் தாங்க இருக்கும். இப்போ ஒரு மேடு வரும் பாருங்க. இதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். அப்படியே இங்கேருந்து தேர்டு கியரில் வந்துட்டு இருந்தேன். அந்த தேர்டு கியரில் அப்படியே ஏற்றிட்டேன் நான். இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப மேடாக இருக்கிற இடத்துல தேர்டு கியரில் ஏற்றக்கூடாது, செகண்ட் கியரில் தான் ஏற்றணும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் ஏற்றிருக்கணும். நான் இங்கே பாருங்களேன். ஸோ வண்டி வந்துட்டு ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இதில் வந்துட்டு நிறைய பேர் சரியாக ஆப்ரேட் பண்ண தெரியாமல் பின்னாடி வந்துட்டு டக்குன்னு ரிவர்ஸில் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நான் நிறுத்திட்டு ஸோ ஹீல் கண்ட்ரோல் இருக்கிறதுனால ஸோ டக்குன்னு வந்துட்டு பிரேக்கை போட்டேன். ரெண்டு தடவை பிரேக் அழுத்தினா வண்டி வந்துட்டு அந்த இடத்துல நின்று போகும். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு கியரை மாற்றி அந்த இடத்துலேருந்து வண்டியை மூவ் பண்ணேன். ஒரு நல்ல மேடு வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே செகண்ட் கியரை பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஒவ்வொரு ரூட்டுக்கும் ஒவ்வொரு தகுந்த மாதிரி வந்து கியரை யூஸ் பண்ணும். இந்த மேடெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, இந்த மாதிரி மேடு வருதுன்னா ஸோ செகண்ட் கியர் யூஸ் பண்ணுறது பெட்டர். அப்படி இல்லைன்னா வர்ற வேகத்தில் சருன்னு வரணும். ஆப்போசிட்டில் இதில் ரெண்டு பக்கமும் வண்டி வரும். இங்கே பாருங்கள், இப்போ ரைட் ஹேண்ட் சைடு கார் ஒன்று நிற்குதுல்ல, இது அந்த ரூட்டுக்குள்ளே போகிறதுக்கு தான், அந்த பள்ளத்தில் இறங்குறதுக்கு தான் அந்த கார் அங்கே நின்றுட்டு இருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு ரூட்டை பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மகாபலிபுரத்துலேருந்து வர்ற வண்டியும் அந்த அதுக்குள்ளே வரும். அதாவது லெஃப்ட்லேருந்து வருவாங்க, ரைட்லேருந்து வருவாங்க. நம்ம அவ்வளோ வேகமாக போனோம்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம கார் வந்துட்டு நம்ம பைபாஸில் போகிறோம், அதாவது ரெண்டு ரோட்டில் போகிறோம் அப்படின்னா லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்றது எடுத்துப்போம். இந்த ஒயிட் கோடை தாண்டி உள்ளே போக மாட்டோம். அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவே வந்துட்டு சிங்கிள் ரோட்டில் நம்ம அந்த ஒயிட் லைனுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம். அதனால தான் சொல்கிறேன் நான், எப்போவுமே கொஞ்சம் பொறுமை ட்ராவலிங்கில் ரொம்ப முக்கியம். அதுவும் சிங்கிள் ரோட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆவரேஜ் 80 கிலோமீட்டர் நம்ம ஊர் ரோட்டுக்கு அதுக்குள்ளேயே வண்டி ஓட்டுங்க. நீங்களும் சீட் பெல்ட் போடுங்க. காரில் இருக்கிற எல்லாத்தையும் சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். ஏன்னா சீட் பெல்ட் போட்டால் தான் ஏர்பேக் ஓப்பன் ஆகும். சில விபத்துகளை நம்மளால் தவிர்த்துக்க முடியும். இன்சூரன்ஸும் சீட் பெல்ட்டெல்லாம் போட்டு ஏர்பேக்லாம் ஓப்பன் ஆகியிருந்தால் தான் கவர் பண்ணுவாங்களாம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு.